தமிழ்நாடு முழுவதும் பாரம்பரிய கலை நிகழ்ச்சிகள் மற்றும் விளையாட்டுப் போட்டிகளுடன் திராவிட சமத்துவ பொங்கல் விழா உற்சாகமாக கொண்டாடப்பட்டது. ஆவடி மாநகராட்சி சார்பில் திருமுல்லை வாயிலில் நடைபெற்ற சமத்துவ பொங்கல் விழாவில் சிறுபான்மையினர் நலத்துறை அமைச்சர் நாசர் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை தொடங்கி வைத்தார். தொடர்ந்து உரியடி போட்டியில் கலந்து கொண்ட அமைச்சர் நாசர் போட்டிகளில் வெற்றி பெற்ற மாநகராட்சி பணியாளர்களுக்கு பரிசுகளையும் வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் ஆட்சியர் பிரதாப், மேயர் உதயகுமார், மாநகராட்சி ஆணையர் சரண்யா உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். பின்னர் நிகழ்ச்சியில் பேசிய அமைச்சர் நாசர், தமிழர்களையும் கடல் கடந்து வாழ்கின்ற தமிழர்களையும் தொப்புள் கொடி உறவுகளையும் கண்ணின் இமை போல காப்பவர் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் என பெருமிதம் தெரிவித்தார். சென்னை திருவிக நகர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட டான் போஸ்கோ பாலிடெக்னிக் கல்லூரி வளாகத்தில் திமுக சார்பில் பொங்கல் விழா நடைபெற்றது. நிகழ்ச்சியில் மாவட்ட திமுக நிர்வாகிகள் மூத்த முன்னோடிகளுக்கு புத்தாடைகள் மற்றும் பொங்கல் பரிசு தொகுப்பை இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் பி கே சேகர்பாபு வழங்கினார். கழக துணை அமைப்புச் செயலாளர் சட்டமன்ற உறுப்பினர் தாயகம் கவி ஏற்பாட்டில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் சென்னை மாநகர மேயர் பிரியா, வடக்கு பகுதி செயலாளர் சே தமிழ்வேந்தன், ஆறாவது மண்டல குழு தலைவர் சரிதா மகேஷ்குமார் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். திருச்சி தெற்கு மாவட்ட திமுக சார்பில் திராவிட பொங்கல் விழா அரியமங்கலம் எஸ்ஐடி மைதானத்தில் மாவட்ட செயலாளரும் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சருமான அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தலைமையில் நடைபெற்றது. இவ்விழாவில் பாரம்பரிய கலை நிகழ்ச்சிகளும் உரியடித்தல், கயிறு இழுத்தல் போன்ற விளையாட்டுப் போட்டிகளும் நடைபெற்றன. இதில் திருமதி ஜனனி மகேஷ் பொய்யாமொழி, மாநகர செயலாளர் மு மதிவாணன், தலைமை செயற்குழு உறுப்பினர் வண்ணை அரங்கநாதன் சபியுல்லா, மாவட்ட அவைத்தலைவர் கோவிந்தராஜ், மாநில அணி நிர்வாகி செந்தில் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். சென்னை வடக்கு மாவட்டம் ஆர் கே நகர் மேற்கு பகுதி திமுக சார்பில் திராவிட பொங்கல் விழா கொண்டாடப்பட்டது. அப்போது திமுக பகுதி வட்ட நிர்வாகிகள் மற்றும் பாக முகவர்களுக்கு பொங்கல் தொகுப்பு பரிசு வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. பகுதி செயலாளர் ஜெபதாஸ் பாண்டியன் ஏற்பாட்டில் சட்டமன்ற உறுப்பினர் ஜே ஜே எபினேசர் முன்னிலையில் நடைபெற்றது. இதில் திமுக அமைப்பு செயலாளர் ஆர் எஸ் பாரதி, சென்னை வடக்கு மாவட்ட செயலாளர் ஆர் டி சேகர் எம்எல்ஏ ஆகியோர் கலந்து கொண்டு பொங்கல் தொகுப்பு பரிசுகளை வழங்கினார்கள். நிகழ்ச்சியில் சட்டத்துறை துணை செயலாளர் மருது கணேஷ், பகுதி அவைத்தலைவர் வெங்கடேசன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். சென்னை மந்தைவெளி சிவராமன் தெரு பகுதியில் நூற்றி இருபத்தி ஆறு வட்டக்கழக சார்பில் கழக நிர்வாகிகளுக்கு பொங்கல் பரிசு வழங்கும் விழா நடைபெற்றது. நூற்றி இருபத்தி ஆறாவது வட்ட செயலாளர் கோ கண்ணன் ஏற்பாட்டில் மயிலை கிழக்கு பகுதி செயலாளர் எஸ் முரளி முன்னிலையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் சட்டமன்ற உறுப்பினர் மயிலை தா வேலு கலந்து கொண்டு கழக நிர்வாகிகளுக்கு பொங்கல் பரிசினை வழங்கினார். இந்த நிகழ்வின் போது தென் சென்னை நாடாளுமன்ற உறுப்பினர் தமிழச்சி தங்கப்பாண்டியன், மாநில தகவல் தொழில்நுட்ப அணி ஆலோசகரும் மயிலாப்பூர் தொகுதி பார்வையாளருமான கோவி லெனின் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
காஞ்சி வடக்கு மாவட்டம் காட்டாங்குளத்தூர் தெற்கு ஒன்றிய கழகம் சார்பில் காட்டாங்குளத்தூர் தெற்கு ஒன்றிய செயலாளர் ஆப்பூர் சந்தானம் தலைமையில் பொங்கல் பரிசளிப்பு விழா நடைபெற்றது. தலைமை பொதுக்குழு உறுப்பினர் அருள் தேவி முன்னிலையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் செங்கல்பட்டு சட்டமன்ற உறுப்பினர் வரலட்சுமி மதுசூதனன் கலந்து கொண்டு திமுக நிர்வாகிகள், இளைஞரணி, மாணவரணி, மகளிர் அணியினருக்கு பொங்கல் பரிசு தொகுப்பினை வழங்கினார். இதனைத் தொடர்ந்து திமுக மாணவரணி சார்பில் நடைபெற்ற கைப்பந்து போட்டியில் வெற்றி பெற்ற அணியினருக்கு கோப்பைகள் மற்றும் பரிசு தொகையினை வழங்கினார். கரூர் மாநகராட்சி சார்பில் சமத்துவ பொங்கல் விழா நடைபெற்றது. மாநகராட்சி அலுவலகம் முன்பு மேயர் கவிதா, ஆணையர் சுதா மற்றும் மாமன்ற உறுப்பினர்கள் பொங்கல் வைத்தனர். பொங்கல் பொங்கி வந்தபோது குலவை சத்தமிட்டு கும்மி அடித்தபடி பெண்கள் நடனமாடினர். தொடர்ந்து கோலப்போட்டி, இசை நாற்காலி, பலூன் தாங்கி ஓடுதல், கயிறு இழுத்தல் உள்ளிட்ட பல்வேறு போட்டிகள் நடைபெற்றன. இதில் மேயர் கவிதா, ஆணையர் சுதா உள்ளிட்டோர் ஆர்வத்துடன் பங்கேற்றனர். தூத்துக்குடி மாநகராட்சிக்கு உட்பட்ட மூன்றாவது வார்டு பகுதியில் பணியாற்றும் மாநகராட்சி துப்புரவு பணியாளர்களுக்கு தமிழர் திருநாளான பொங்கல் திருநாளையொட்டி புத்தாடைகள் மற்றும் பரிசுத் தொகை வழங்கும் நிகழ்ச்சி செங்கடப்பேரி வீட்டு வசதி வாரிய குடியிருப்பு பகுதியில் நடைபெற்றது. திமுக மாவட்ட உறுப்பினர் ரங்கசாமி ஏற்பாட்டில் ஐம்பது தூய்மை பணியாளர்களுக்கு புத்தாடைகள் மற்றும் பொங்கல் பரிசு தொகை வழங்கப்பட்டது. விருதுநகர் மாவட்டம் சிவகாசி மாநகராட்சியில் சமத்துவ பொங்கல் விழா கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. இவ்விழாவில் மாநகர செயலாளர் உதயசூரியன், மேயர் சங்கீதா, துணை மேயர் விக்னேஷ் பிரியா, ஆணையாளர் சரவணன், ஒன்றாவது மண்டல தலைவர் அழகுமயில் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். சமத்துவ பொங்கல் விழாவில் மாநகராட்சி அதிகாரிகள், ஊழியர்கள், தூய்மை பணியாளர்கள் இணைந்து புத்தரிசியில் பொங்கல் வைத்து வழிபட்டனர். இதனைத் தொடர்ந்து பொதுமக்கள் மற்றும் தூய்மை பணியாளர்களுக்கு பல்வேறு விளையாட்டுப் போட்டிகள் நடத்தப்பட்டு வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டது. மேலும் மாநகராட்சி தூய்மை பணியாளர்கள் அனைவருக்கும் புத்தாடைகள் வழங்கப்பட்டது. தென்காசியில் மாற்றுத்திறனாளிகள் அமைப்பின் சார்பில் பொங்கல் திருவிழா கோலாகலமாக நடைபெற்றது. இந்த விழாவிற்கு தென்காசி தெற்கு மாவட்ட பொறுப்பாளர் ஜெயபாலன் தலைமையில் மாற்றுத்திறனாளிகள் சங்கத்தினர் பொங்கல் விழாவை உற்சாகமாக கொண்டாடி மகிழ்ந்தனர். பின்னர் பொங்கல் விழா கொண்டாடிய மாற்றுத்திறனாளிகளுக்கு தெற்கு மாவட்ட திமுக சார்பில் பொற்கிழிகள் வழங்கப்பட்டன. இந்த நிகழ்வில் நூற்றுக்கும் மேற்பட்ட மாற்றுத்திறனாளிகள் கலந்து கொண்டனர். செங்கல்பட்டு மாவட்டம் காட்டாங்குளத்தூர் ஒன்றியத்திற்குட்பட்ட ஆப்பூர் ஊராட்சியில் செங்கல்பட்டு சட்டமன்ற உறுப்பினர் ஏற்பாட்டில் இந்து சமய மாவட்ட அறங்காவலர் குழு தலைவர் மதுசூதனன் தலைமையில் ஆயிரத்து ஐநூறு குடும்பங்களுக்கு பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியில் காட்டாங்குளத்தூர் தெற்கு ஒன்றிய இளைஞரணி அமைப்பாளர் கல்யாண்குமார் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். கன்னியாகுமரி மாவட்டம் அகஸ்தீஸ்வரம் தெற்கு ஒன்றிய திமுக சார்பில் சமத்துவம் பொங்கட்டும் தமிழ்நாடு வெல்லட்டும் எனும் தலைப்பில் மாபெரும் கோலப்போட்டி நடந்தது. கொட்டாரம் சந்தனமாரியம்மன் கோவில் தெரு, ஆறுமுகபுரம் பகுதிகளில் நடைபெற்ற போட்டியை அகஸ்தீஸ்வரம் தெற்கு ஒன்றிய செயலாளர் பாபு தலைமையில் திமுகவினர் பார்வையிட்டு தேர்வு செய்து பரிசுகள் வழங்கினர். நிகழ்ச்சியில் கொட்டாரம் பேரூராட்சி தலைவர் செல்வக்கனி, துணைத் தலைவர் விமலா, பிரேமலதா உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.